கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் பன்னெண்டு மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சு.
விஜய் நாமக்கல்ல பேச போறதா சொன்ன நேரம் எட்டே முக்கா, கரூர்ல பேச போறதா சொன்ன நேரம் பன்னெண்டு. ஆனா விஜய் சென்னையில இருந்தே எட்டே முக்காக்கு தான் கிளம்புனாரு. நாமக்கல்லையும் ரொம்ப நேரம் மக்கள் காத்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் சொல்ல போனா மயக்கம் அடைஞ்சிருக்காங்க.
Crowd crowd rush हो गया सर, पाँच मिनट थोड़ा स्पीच। क्राउड क्राउड रश हो गया सर, पाँच मिनट थोड़ा स्पीच।
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. So once again thank you so much. ஆ
So ask them to move, you know, give the passage to ambulance, please. Clear these people down. They have to take them to ambulance.
கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே. ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிடு. அஷ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. Ashmika, police sir, please sir, please help sir, please.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் சந்திப்பு நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சம் இருப்பது தெளிவாக தெரிகிறது. எனவே உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது. மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசலில் ஆஃப் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. முன்னதாக தவெகவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு இருபத்தி ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து அன்று கரூர் ஈரோடு ரோடு வேலுசாமிபுரத்தில் காலையில் பன்னிரண்டு மணிக்கு மேல் உரையாற்ற உள்ளார் என்றும், வேலுசாமிபுர புரம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் என்பதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தலைவர் பேசும் பொழுது குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை நிறுத்தம் செய்து தரும்படி கடிதம் இருபத்தாறு ஒன்பது இருபத்தி ஐந்து என்று பெறப்பட்டது. அவருடைய கோரிக்கையானது அன்றே மறுக்கப்பட்டும் விட்டது.
Police டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. So once again thank you so much. என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது? ஆ,
So ask them to move, you know, give the passage to ambulance, please. Here there's five people down. They have to take them to ambulance.
கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே. ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிடு.
Ashmika ஒன்பது வயசு ஒரு பொண்ணு காணுமா? நீங்களே
அஷ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. Ashmika, police sir, please sir, please help sir, please.